ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
கூட தனியாக எடுத்துக்கலாம், நிற்க மாட்டேங்கிற.
போட்டோ எடுத்து போதுன்ட்டு கிளம்பலாம்.
ஆ போலாம் பாப்பா.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத மொத ஆட்டின அந்த நல்லெண்ணெயை வந்து கோயிலில், குலதெய்வ கோயிலில் போய் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வர போகிறோம். அதுக்கு வந்து கட்டி சோறோட கட்டி ரெடியாக இருக்குங்க பாருங்க.
தக்காளி சாப்பாடு, தயிர்.
தக்காளி சாப்பாடு, அதுக்குள்ளே வந்து தயிர் இருக்கு. எல்லாம் ரெடி ஆயாச்சு. அவ்வளோதாங்க, எல்லாமே எடுத்துட்டு ரெடி ஆயாச்சு. நேற்று ஆட்டின எண்ணெய் வந்து தெளி வச்சிருக்கோம். அதில் கொஞ்சம் எடுத்துட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். அதே இன்னைக்கு எதில் போக போகிறோம்?
கார்ல போறோம்.
ஆட்டோ. அவன் ஆட்டோலயே இருக்கான் இன்னும்.
ஆட்டோவில் இல்லை,
கார்ல போறோம். ஆட்டோவில் தான் போறக்குது, கார் இல்லாத கார் ஆட்டோவில் போய்க்கலாமா சாமி?
கார் வேண்டாம், ஆட்டோவில் போய்க்கலாமா? என் போல பாருங்க, காசு மிச்சம் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணுறா.
ஆமாம், வாடகை அதிகமாக கொடுக்குவாரு, இது கம்மியாக கொடுக்கலான்னு நினச்சிட்டாளாட்டுறே சாமி.
ஆட்டோவில்னா எதில் போகலாம்?
ஆட்டோவிலையா? ஆட்டோவில் தான்
எதில் போகலாம்? இப்போ காரில் மாறிடுச்சு.
ஊற்றி வாரி.
சரி வாங்க வாங்க, நேரம் ஆயிடுச்சு.
ஆ
கடை வெளியே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணக்கப்புறம் இப்படிதான் இருக்கு.
இல்லை ஆட்டுக்குட்டிகளாட்டு போ.
ஆட்டின எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டால வச்சுருந்தோம். இப்போ தெளியறதுக்காக இன்னொரு குண்டால ஊற்றி வச்சிட்டோம். எத்தனை கிலோ ஆட்டினீங்க, எவ்வளோ எண்ணெய் வந்துச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மொத்தமாக எள்ளு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ. அது போக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி வந்து ரெண்டு கிலோ, பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ கணக்கு கருப்பட்டி சொன்னாங்க. நாங்கள் இருபது கிலோ ஆட்டினங்காட்டி ரெண்டு கிலோ கருப்பட்டி போட்டாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு கிலோ. நமக்கு வந்து ஆட்டின எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே கால் கிலோ வந்துச்சு.
நேற்று நைட்டு எடை போட்டு பார்த்தோம், எடை போடுறதுக்கு கட்டு இருந்தது.
அந்த எடை போடுற மிஷின் இன்னும் வாங்கலைங்க. அதனால வந்து இப்போதைக்கு கொஞ்சம் சின்ன ஒரு இப்படி தூக்குற மிஷின் ஒன்று இருக்கு, எடை போடுற மிஷின். அதுக்காக இந்த கயிறு டொயினை போட்டு கட்டி தூக்கி பார்த்தோம்.
எட்டே ஏழு கிலோ வந்து
எட்டே கால் கிலோ வந்து எண்ணெய் வந்துச்சு, நல்லெண்ணெய். புண்ணாக்கு வந்து பதிமூணே முக்கால் வந்துச்சு. பதிமூணே முக்கால் கிலோ, இருபத்தி ரெண்டு கிலோ கரெக்டாக வந்துச்சு.
பதிமூணே முக்கால் கிலோ. இதே இரும்பு சக்கலாட்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கும். ம்
இருபது கிலோ எள்ளு போடுறதுக்கு எட்டே கால் கிலோ எண்ணெய் தான் வருது பாருங்க.
கருப்பட்டியோட சேர்த்து இருபத்தி ரெண்டு கிலோ, இருபத்தி ரெண்டு கிலோ.
ரெண்டு
ஆ எண்ணெய் நல்லாவே தெளிஞ்சிருச்சு ஒரே நாளில்.
எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே தேனாட்ட கலர்.
தேனாட்ட
ஏ கருப்படி ஓடுறோம்ல, அப்புறம் மனம் இருக்க மகம் எள்ளே வாசனை.
சரி ஊற்று ஊற்று, வண்டி
சரி,
ஆ
வந்துடு, அப்புறம் நேரம் ஆயிரும்.
ஆமா ஆமா, நேரம் வேற ஆயிடுச்சு.
நேரம் தண்ணி தண்ணி வேலையே என்ன தான் அம்முக்குட்டி.
சரி
புனல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும்.
ஆமாம்,
புனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கோங்க. அன்னைக்கு நாங்கள் ஆட்டின வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க க்ளவுஸ் போட்டுக்கோங்க, தலைக்கு மாஸ்கெல்லாம் போட்டுக்கோங்கன்னு. நாங்கள் அதுக்கு முன்னாடியே எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணால் எப்படியும் நமக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும் இல்லைங்களா. ஆனால் வந்து நமக்கு நாளும் இல்லை, கோயிலுக்கு போக வேண்டிய நாளும் வந்துருச்சு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. விட்டால் ஒரு இப்போவே பாருங்க பால் காய்ச்சி ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம அதை ஒவ்வொரு நாளாக தள்ளி தள்ளி போட்டுட்டு ரொம்ப நாள் ஆயிரும் அப்படிங்கிறது தான். சரி கோயிலுக்கு தானே ஆட்டுறோம், இப்போ இருக்கிறத வச்சு ஆட்டிடலாம் தான். அன்னைக்கு க்ளவுஸு தலைக்கு மாஸ்கெல்லாம் போட முடியல. அப்புறம் படுதா சொல்லியிருந்தீங்க, எல்லாமே ஆர்டர் போட்டேங்க. வரதா இல்லை இன்னும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்துடும்.
அதான் புனல் வந்திருந்தா கூட அதில் ஊற்றிருக்கலாம், ஈஸியாக இருக்க போட கீழே ஊற்றுறது கொஞ்சம்.
ஆமா, புனல் எல்லாமே அதோட செட்டாக ஆர்டர் போட்டங்காட்டி நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இனிமேல் ஆட்டுறதுலலாம் நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கடைப்பிடிச்சு பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் தான் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். அவ்வளோதாங்க, ரெண்டு பாட்டில் வந்து ஃபுல்லாக கோயிலுக்கு வந்து எடுத்துக்கிட்டாச்சு.
பாட்டு பாட்டில் எப்படி?
நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் குலதெய்வ கோயிலுக்கு வந்து கிளம்பலாம்.
சரி போனாங்களா? வண்டி வந்துருச்சு, ஆல்ரெடி நின்றுட்டு இருக்குது.
அவ்வளோதாங்க, காரு வந்து நிற்கிது, நம்ம கிளம்பலாம்.
வண்டி வந்து நிற்கிது. பார்த்து
போலாமா?
போலாமா?
போலாம்.
நீ முன்னாடி வரியா பின்னாடி வரியா?
முன்னாடிதான் எப்படி கேக்குது பாரு.
நீங்க தான் என்னமோ சொன்னீங்களே,
ஏசி
ஏசி ஓட ஓட வந்துடும் ரன்னிங்லேயே.
ஆ காத்து வந்தா வந்துரு, கொஞ்சம் நீக்கிட்டோம்னா போகுது, அவ்வளோதான்.
அதான்.
இந்த ஏசி போகுது நம்ம. சூப்பரா இருக்கு. அந்த காத்தே போதும்.
சே பொம்மையை தூக்கி போட்டுறாத. யாருக்கு டாடா கிடக்குற? யாரு போகிறாங்க? எங்கே போகிறாங்க? ரோட்டில் போகிறாங்களா? நம்ம எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோம். ஆ அங்கே பெருந்துறை பக்கமாக போய் வாங்கிக்குவோம்.
இங்கெல்லாம் கோயிலுக்கு இருக்கு.
கிராக்கிக்கு இல்லை, கடை பூக்கடை அங்கே நிறையா இருக்கும்ல, ஏதோ இடத்துல நடத்தி வாங்கிக்குவோம்.
சூப்பர் பாப்பா சூப்பர்.
ஃபோனு வெளியில் விழுந்துற போதும், கொஞ்சம் கம்மியாக வச்சு
அங்க எங்களுக்கு திறக்கவே இல்லை கண்ணாடி.
கண்ணாடிக்கு வெளியே எப்படி போவே?
உனக்கு இருந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு. குட்டி எங்க? குட்டி அந்த பக்கம் இருக்கா அந்த பக்கம் இருக்கா?
குட்டி நடுவில் இருக்கு.
நடுவுல உட்காந்துருக்குது
குட்டி பத்திரமாயா உருண்டு விழுந்துடுங்க பொம்மை கட்டியா.
எல்லாம். தூக்கம் வந்துட்டு கொஞ்ச நேரத்துல அப்படியே உருண்டு. ஏய் சாயா வைக்கடி நேரம் புள்ளை மலை அமுக்குறாளுங்க.
சார் டீ குடிக்கிறீங்களா?
டீ குடிச்சுக்கலாமா? இங்கே தான் இருக்கு. கற்பூரம், மாலை, பழம் எல்லாம் வாங்கியாச்சுங்க.
விளக்கு
எல்லாமே இருக்கு. விளக்கு, பத்தி, கற்பூரம், எலுமிச்சம்பழம் எல்லாமே. வாங்க.
உள்ள வை.
வரீங்களா?
வாங்க எல்லாம் டீ குடிச்சிட்டு போயிடலாமா?
சரி வாங்க இறங்கு.
எங்கே போனாலும் இந்த டீயை விட்றதில்ல.
நான் டீயை தான் வாழ்க்கை.
காலையில் நேரமாக அஞ்சு மணிக்கு எந்திரிச்சது. அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே சாப்பிட்டேங்க. இப்போ பசி பயங்கரமாக எடுத்துக்கிச்சு. சரி ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு காலையில் அது இது வந்து மதியானத்துக்கு முன்னாடி
காலையிலே ஒரு டீ குடிச்சு தானே,
காலையில் சோறா நீங்களினாலும் பரவாயில்ல, டீ மட்டும் இருந்தால் போதும். டீ வேணும்.
அப்புறம் காலைல சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம்.
போச்சு தான் பேசணும்.
டீ என்ன ஒரு அரை மணி நேரம் போயிடும். இனிமேல் உங்களை பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு வர வேணும். அப்பதான் புளியாட்டம் வச்சு அடுக்கி அப்படியே வச்சு சப்பானியாட்டம் கொண்டு வரலாம். அந்த சப்பானியாட்டம் அமைக்கி புளியாட்டம்.
<laughs> என்ன பண்றாளுங்க? அங்கே வந்தால் மட்டும் கண்டு கொடுப்பாளுங்களா? கை தட்டி
அதான் பாரு, இவ்வளோ ஃப்ரீயா ஜாலியாக உங்களை கூட்டிட்டு வந்தா.
அதுக்கப்புறம் சப்பானி ஆட்டம் அழுத்துனா பிள்ளைங்களே போயிருமே.
இதோ பாரு, இதெல்லாம் பிள்ளைங்க எங்க போயிரு, எங்கேயும் போகாது.
பிள்ளைங்க போயிடும். அவளே ஏறுவாங்க.
எங்களை போக
ஒரு வளர வளர
பிள்ளைங்க எங்க போகும்?
கடிச்சிருவீங்க.
என்ன சாமி
அப்பா கேக்குறாங்க, பிள்ளைங்களாம் போயிருமா?
அப்பா அமுத்தனா பிள்ளைங்களே சப்பு சப்புன்னு அமுத்தனா பிள்ளைங்களே போயிருமே.
ஐயா, என்ன விவரம், அதெல்லாம் விவரமா கேக்கு.
பசிக்குதா சாமி?
அப்பா நான் பிஸ்கெட் சாப்பிட்டேங்கப்பா.
பசிக்குதா?
சரி,
கோயில் வந்தாச்சு பாப்பா, கோயில் வந்தாச்சு. நம்ம சாமி கோயில் வந்தாச்சு.
உங்க முன்னாடி விடுவீங்களா? முன்னாடி விடுங்க.
மரத்தடி நிழல் வச்சு தூக்க மாட்டேன்.
இந்தாங்க குட்டி தூங்கிட்டு எடுத்துக்குமா.
இருவா
அவள்தான் கோயிலுக்கு வந்தாச்சு.
இருபத்தி நாலு சுடு.
நல்லா தூங்கி.
பாப்பா செவ்வாய் கிரகத்தில் இருக்கியா?
கோயில் வந்துடுச்சு சார்.
கோயில் வந்துருச்சு சாமி. ஆ கோயில் வந்துருச்சு.
ஆ தூக்க வழியில கோயில் வந்துருச்சு.
தூக்கத்திலே பேசுறாங்க. ஒரு வழியா கோயில் வந்தாச்சுங்க. போய் சாமி கும்பிடலாம்.
இங்க வேறு தூங்கி எந்திரிச்சிருச்சு வண்டியில இருந்து.
தூங்கி எந்திரிச்சிருச்சு. சரி வாங்க, கைகள் மூஞ்சி கழுவிட்டு அப்புறம் கோயிலுக்கு போய்ங்க.
சரி சரி சரி.
சூடாக இருக்கேன்
ஏ பாத்துப்பா தங்கம்,
காலை நல்லா கழுவணும், முன்னாடி பின்னாடி.
பா, காலு கொதிக்குது.
கொதிக்குது கால் அப்படியே.
ஆ கம்மியாக கம்மியாக. ம் மூஞ்சி கழுவி மூஞ்சி.
நாம் தண்ணி கை கழுவு.
தமிழ்னி உட்காந்துக்குச்சு, ஒன்றும் முடியல, டயர்டு. ஏன் சாமி?
தூக்க கலக்க. ஆமா அவ மட்டும் உட்காரக்கூடாது உங்களுக்கு.
ஆமா எல்லாரும் தான் எந்திரிங்க தூக்கம்.
சரி போலாம் போலாம் உள்ள.
சரி போலாம், கோயிலுக்கு போலாம், உள்ள வாங்க.
உள்ள போகலாம். என்னவா சுட்டுரு சுட்டுரும், ஒடியாந்துரு.
ஐயே
நம்ம குதிரையில என்ன இருக்குன்னு படிச்சு பாக்குறேன்.
ம்
கொடுத்தாங்க தேங்காய் வளர்த்துக்கு எதுவும் பிடிக்கிட்டே கிடக்குறீங்க? ஆமாவா?
இங்க ஒரு இடம் தான் தீபம் போடுறது.
இங்கே ஒன்று தான் ஒன்று தான் இங்கே இல்லை.
ஆமா, அங்கே ஒரு இடம் தான். நீ எல்லா விளக்கும் போடுங்க.
வா, அங்கே போய்க்கலாம் வா. என்ன படிச்ச?
ஆ நானா குதிரையில என்ன இருக்குன்னு படிச்சேன்.
ம்
தமிழ் கு,
ம் தமிழ் கூ.
அதுக்கப்புறம் என்னமோ படிச்சுங்கப்பா, தெரியலங்கப்பா.
சரி.
உட்காருறியா?
அதெல்லாம் என்ன சாமி வேணும்?
ஆ, தண்ணி இல்லை, வெளிச்சம்.
அப்பா நாங்க போய் மணி அடிச்சுட்டு வரோம்.
போகலாம் போகலாம், எல்லாரும் போகலாம்.
அவ்வளோதான், சாமி போய் கும்பிடலாம்.
அந்த குதிரையெல்லாம் அங்கே வரோம், நல்லாயிருக்கும். வாங்க.
நமக்கு இங்க
இங்கே கொடுக்க வேண்டிய என்ன, உள்ள சாமி கொடுக்க வேண்டிய என்ன?
அது உரைக்கணும்.
அவ்வளோதாங்க. தாம்பூலத்தட்டில் எல்லாம் வச்சாச்சு. உள்ளே போய் நீ அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட வேண்டியதான்.
நானே நானே பாப்பா.
வாங்க சாமி
சாமி தொட்டு
தஸ்மை குருவே நமக. கரிகாலி உடனாமே இசை சந்தனமாகும்.
அம்மா வாங்க, நீங்கள் உள்ள வாங்க, போய் தொட்டுக்குங்க.
அர்ச்சனைக்கு போயிருங்க.
சாமி
கரிகாலி துணை உடனாமே இசை சந்தனமாகும். பக்கத்துணை இருந்து பாதுகாத்திருக்கும் கரிகாலி என்பின் பிரசாதம் சமர்ப்பயாமி. ஓம்.
அது வேறு பொடிச்சு விடுது. எப்ப காலு மேலே நடந்து வந்துட்டு இருக்குது.
எடுக்கவும் கூடாதுங்களாம்மா.
எடுக்கவும் கூடாது, அவளே நடக்கணும். ஆனால் கால் சூடக்கூடாது.
திரும்பிக்க வேடிக்கை பார்த்துட்டு நடக்கலாம். திரும்பி காலை வச்சுக்க, என் கால் மேலே வச்சுக்க.
ஆ
போமா?
தேர் மேலே வருதுடா, தேர், குட்டி தேர்.
இதெல்லாம் ஆறு நாள் ஆகும். இதெல்லாம் ஆறு நாள் ஆகும்.
என்ன ஒரு பிடிவாதம், எடுக்கவும் கூடாது.
எடுக்கவும் கூடாதுங்களாம்மா.
அர்ச்சனை பண்ண இடத்துல வந்து பூசாரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் தாங்க. சாமி கிட்ட வச்ச பூஜை பண்ண பொங்கல் வந்து பாப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அப்படி நானே அப்படிதான் ஆக்கணும்.
ம்
தம்பி நீ மணி அடிச்சு
ஆ அடி.
மணி அடி.
மணி அடிங்க, மணி அடிங்க. ஏய் குட்டாங்க, அழகா மணி அடி.
ம் வாங்கிக்க சாமி, பொங்கல் இனிப்பாக இருக்கும், வாங்கிக்க.
இந்தாடி தங்கம். சக்கரை சக்கரை
அது ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீமாக வாங்குவா.
ஆ கட்டு ஆயிரம். ஆ சாமி பிரசாதம் ஆள் கொஞ்சம் எடுத்து வாய் போடு. வாய் போய்க்கலாம்.
நமக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு பாருங்க இன்னைக்கு. நம்ம கோயிலுக்கு எப்பவும் வந்தோம்னா நாங்கள் தான் கட்டு சோறு கட்டி கொண்டு வந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து அமாவாசை நாள் தான் அன்னதானம் போடுவாங்க.
அமாவாசை நாள் வந்தால் தான் அன்னதானம் போடுவாங்க.
இன்னைக்கு வந்து பாருங்க நமக்கு கொடுத்து வச்சிருக்கு கோயில் சாப்பாடு சாப்பிடணும்னு.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாளா?
ஆ இப்போதான் சாப்பிட்றாங்க.
எங்கடா போகிறீங்க?
ஏய் நில்லு போலாம் இருக்குடா. ஒரே கொண்டாட்டம், அப்படியே குசி விளையாடுது.
ஆ சரி சரி.
நாங்கெல்லாம் கோயில் சாப்பாடு சாப்பிட்டா என் பிள்ளைக்கு வந்து தக்காளி சோறு தான் வேணும்ட்டா, அதனால தக்காளி சோறு ஊட்டிட்டு இருக்கோம். நல்லா தயிர் ஊற்றி.
ஓகே ஓகே.
ஏய் ஒடி ஒடி ஆயா.
கீழே விழுந்துடாதீங்க.
கீழே விழுந்துடாதீங்க சாமி.
போலாமாம்மா? போலாமா?
போலாம் பாலா, சாமி கும்பிட்டாச்சு கிளம்பலாம். ஏய் கோயில் சாமி வாங்கிட்டீங்களா? சூப்பர். நானே உங்கள் வீட்ல இல்லையா வயசு கிடைக்கா?
கடைக்கு
ஆத்தா வழி கொடுப்பா நமக்கு. நம்ம ஆத்தா, நம்ம ஆத்தா, நம்ம குலசாமி.
ஒன்று வாங்கிட்டோம். சரி இருக்கட்டும்.
வேணும் இருக்கட்டும் சாமி, இருக்கு.
சரி போகலாமாம்மா, மழை வேறு வந்துடுனே.
ஆ சரி போகலாம்ப்பா.
திருப்தியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு
சந்தோஷமா நிம்மதியாக இருக்குது. இன்னைக்கு நைட் நல்லா தூங்கும் நிம்மதியாக. ஆத்தா நம்மளுக்கு எல்லாம் நல்லபடி காட்டுவா. என்ன கப்பமாக தூக்கி
என்ன அம்மா இதோ தீர்த்த கூட மாட்டை தூக்கி வச்சுட்டு இருக்கிறா. ஆ
அவ்வளோதாங்க, திருப்தியாக வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இனி வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். மனசு நிறைஞ்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறோம் நாங்கள்.
தமிழினி அவ்வளோ வேண்டாமா? அங்கே ஒரு குட்டி பிள்ளை விட்டுட்டு வர.
அது மாதிரி எங்கேயோ போறாங்க, நம்மளுக்கு என்ன உட்காந்துருக்குது.
ஆமாம்,
ஏறுவே இரு, அம்மா ஏற்றி விட சொல்ல.
அதான் அங்கே போய் கூட சாப்பிட்டுக்கலாம். எனக்கு கூட்டம் வரேன்னு நினச்சேன் நான்.
ம்.
நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வீடு வந்து சேர்ந்துட்டோங்க. கடையில் வந்து ரொம்ப நாளாக கடை திறந்ததுலேருந்தே வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு வாங்கியாச்சு. எங்கள் குலதெய்வ சாமி ஃபோட்டோ வாங்கிட்டோம். பிள்ளைங்கள்லாம் வந்து தூங்கிட்டாங்க வண்டியில் வர வரவே. அதனால எங்கள் அத்தைகிட்ட விட்டுட்டு சரி கடையில் வாங்கிட்டு வந்தோன்னே எங்களால் இருக்க முடியல, வீட்டில் வைக்க முடியல, கடைக்குன்னு வாங்கிட்டு வந்ததை கடையில் மாட்டிடலாம் அப்படின்னு கடைக்கு வந்துட்டோம். கையோட மாட்டிடலாம், கடையில் மாட்டிடலாம்.
ம் ஓகே சூப்பர்.
நல்லா அழகா இருக்குல்ல.
ம்
மேலே வந்து இந்த சாமி ஃபோட்டோ வந்து மாட்டணுங்க. ஏன்னா ஒரு ஆணி கரெக்டாக இருக்குது, இன்னொரு ஆணிக்கு அடிக்கிறதுக்கு இன்னும் இது பண்ணல. அதனால இன்னொரு ஆணி அடிச்சுட்டு மேலே இந்த ஃபோட்டோ மாட்டணும். அவ்வளோதாங்க. இனிமே வந்து அன்னைக்கு ஆட்டினது பார்த்தீங்கன்னா சாமிக்காக கொடுக்கணும்னு ஆட்டினது, இனிமே வந்து உங்களுக்காக கொடுக்கணும்னு ஆட்ட போகிறோம். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வந்து இனிமே வந்து ஆட்ட ஆரம்பிச்சிருவோம். கடலெண்ணெய், அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், க நல்லெண்ணெய் மூணுமே சேர்த்து ஒவ்வொரு நாள் அந்த மாதிரி ஆட்டிடுவோம். ஆட்டினோம்னா ஒரு ரெண்டு நாள் நமக்கு வெயிலில் வந்து வைக்கணும் இல்லைங்களா, தெளி தெளியறதுக்கு. ரெண்டு நாளில் எண்ணெய் ரெடி ஆயிருங்க. அப்படி ரெடி ஆகும்போது உங்களுக்கு எப்படா ஆர்டர் பண்ணுறதுன்னு நினைப்பீங்க. நமக்குன்னு தனியாக ஒரு ஃபோன் நம்பரும் வாங்கிடலாங்க. அந்த ஃபோன் நம்பரில் ஆர்டர் பண்ணுற மாதிரி இன்னும் ரெண்டு நாளில் நம்ம நான் ஒவ்வொரு விஷயமா பண்ணிக்கலாம். நம்பரும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்பர் சொல்லிடுறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான எண்ணெய்களை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து போன வீடியோவில் வந்து நாங்கள் எண்ணெய்க்கு எண்ணெய் ஆட்டின வீடியோவில் நிறைய பேர் கருப்பட்டி கேட்டிருந்தீங்க. கருப்பட்டி நிறைய பேர் ஆர்டர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கருப்பட்டி நாங்கள் வாங்குற இடத்துல பல்காக கேட்டிருக்கோம் உங்களுக்காக. அதனால் அங்கேருந்து வாங்கி தர்றதுக்கு நாங்கள் இது பண்ணுறோம். ஃபோன் நம்பர் நாங்கள் ரெடி பண்ண உடனே நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு என்ன கருப்பட்டி வேணாலும் சரி, என்ன வேணாலும் சரி, நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வீடியோவில் கண்டிப்பாக நம்பர் வந்து சொல்லிடுறேங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து மன திருப்தியாக வந்து கும்பிட்டோம். நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் அங்கே வந்து இன்றைக்கி நடந்துச்சு. நாங்கள் போனோடனே சாமி பிரசாதம் வந்து தேடி நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் போய் இது பண்ணாமல் எங்களை தேடி தேடி வந்த மாதிரி இருந்தது இன்றைக்கி போய் சாமி கும்பிட்டது. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குங்க. அதனால் வந்து இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பாய். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ.